ஆகிய அந்த நமசிவாயத்தை சொல்லுதல், அவனுடைய தாரகை என்று சொல்லப்படுகிற திரு நட்சத்திரமாகிய ஆதிரை நன்னாளிலே அவனை வழிபடுதல். அப்படி ஆதிரை நாளில் வழிபட்டால் என்ன பலன்? துன்பம் நும்மை தொழாத நாட்கள் என்பாரும், இன்பம் நும்மை ஏத்தும் நாட்கள் என்பாரும். திருவாதிரை நாள் பிரதோஷ வழிபாடு செய்தால் துன்பம் போகும். ஆதிரை நாள் வழிபாடு செய்தால் உன்னுடைய துன்பங்கள் நம்மை தொழுது கொண்டு ஓடும், இன்பம் நம்மை ஏந்தி நிற்கும். சொன்னவர் நாவுக்கரசர் பெருமான். துன்பம் நம்மை தொழாத நாட்கள் என்பாரும், இன்பம் நம்மை ஏத்தும் நாட்கள் என்பாரும். இப்ப அரிசியா வந்து நம்ம நெய் போட்டோமே, நொம்பின் எம்மை நுழையப்பணியே என்பாரும். அன்பன் ஆரூர், நம்மெல்லாம் அன்பினாலே ஒன்றை கொடுக்கிறோம். அந்த அன்புதான் சிவன். அந்த அன்பன் ஆரூர் ஆதிரை நாளால் அது வண்ணம். அதனால அந்த ஆதிரை நாளிலே இங்கே வழிபாடு செய்தால் பலன். இயன்றவர்களெல்லாம் இங்கே ஆதிரை நாளை வந்து வழிபாடு செய்யுமாறு உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எல்லாருக்கும் கிருத்திகை தெரியும், ஆனா ஆதிரை எப்போ வரும்னு தெரியாதான்னு சொல்லுவாங்க. கிருத்திகை மூணாம் நாள் வரும். கிருத்திகை, ரோகிணி, மிருகசீர்ஷம், திருவாதிரை. எல்லா கோயிலும் கிருத்திகை, அமாவாசை, சஷ்டி எல்லாம் எழுதுவாங்க. திருவாதிரை மட்டும் எழுத மாட்டாங்க. அதனால நம்ம ஞாபகத்திலே கிருத்திகைக்கு மூணாம் நாள் இங்க வந்து ஆதிரை வழிபாடு செய்தால் நம்முடைய துன்பங்கள் நம்மை தொழுது கொண்டு ஓடும், இன்பம் நம்மை ஏந்தி நிற்கும். அதற்காகத்தான் இங்கே அருட்பெரு பெருமான் நமக்காக காட்சி கொடுக்கிறார் என்று சொல்லி அந்த அவருடைய திருநாமமாகிய நமசிவாயத்தை நாம் சொல்ல வேண்டும். அப்படி நமசிவாயத்தை பணிய வேண்டும். நாயினே உனை பணியாவிலும் சொன்னதே நான் பணிகின்றேன் என்ற பொருளிலே எதிர்மறை பொருளிலே சொன்னார் என்று சொல்லி இந்த இப்படி நாம் அந்த நமசிவாயத்தை சொன்னால் அது சிவாய நாம் மாறும். நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம எனப் பெற்றேன் தேனாய் இன் அமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து எனது உள்ளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்வான் அப்படின்னு உறுதிமொழி தருகிறார் மணிவாசக பெருமான். அதனால பெருமான் தானே வந்து எனது உள்ளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்வானே, நம்ம அடியார் பெருமக்கள் அத்தனை பேருக்கும் அவன் அருள் செய்வான், அருள் செய்ய வேண்டும். அதன் மூலம் அவனுடைய வீடும் நாடும் நலம் பெற வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இந்த அஞ்செழுத்து தான் சொல்லலையப்பா. எண்ணிலேன் திருநாமம் அஞ்செழுத்தும் என் ஏழமை, என்னுடைய அறியாமையினால் நான் சொல்லாம இருக்கிறேன். எண்ணிலேன் திருநாமம் அஞ்செழுத்தும் என் ஏழமை அதனாலே நன்னிலேன் கலை ஞானிகள் தம்மோடு நல்வினை நயவாது. நான் தீவினையிலே சுத்துறேன், நல்வினை அடைய மாட்டேன். நல்வினை செய்தால் நமசிவாய வரும். அதனாலே நன்னிலேன் கலை ஞானிகள் தம்மோடு நல்வினை நயவாதே. நான் என்ன பண்ணிக்கிறேன்? மண்ணிலே பிறந்து இறந்து மண்ணாவதற்கே ஒருப்படுகின்றேன்.
அந்த மன்னாவர்களை மாறி போய் இரவாத இன்ப அன்பு வேண்டும் என்ற கலைக்கலமிட அந்த இரவாத அன்பு வேண்டுமானால் நாம் எல்லாம் பெருமானுடைய நமசிவாயத்தை சொல்ல வேண்டும். இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார் பிறவாமை வேண்டும். மீண்டும் பிறப்புண்டேன் உம்மை என்றும் மறவாமை வேண்டும். இன்னும் வேண்டும் நீ மகிழ்ந்து பாடி அறவா உன் அடியின் கீழ் இருக்க. நீ ஆடும் போது உன் அடியின் கீழ், நாம மட்டும்தான் ஆடுகிறோம், அவன் ஆடும் போதே அவனோட அடியின் கீழ் நாம் இருக்க வேண்டும் என்ற மணிவாசக பெருமான் சொல்கிறார். வாழ்க என்று சொல்லி இப்ப சாமி வந்துட்டாங்க பாருங்க. நம்ம வருதா?
ஆ சொல்லுங்கள், இன்னொரு பாட்டு சொல்லுங்க.
சரி. தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அதனாலே இப்படி நாம் அஞ்செழுத்து ஓதி இந்த வேள்வியை செய்ய வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுத்தவர் சேக்கிழார் பெருமான். சாக்கிய சிறப்புலி நாயனார் புராணத்துல அஞ்செழுத்தோதி வேள்வி செய்ய வேண்டும் என்று நமக்கு சொன்னார். அஞ்செழுத்து ஓதி அங்கே வேட்டுநல் வேள்வி எல்லாம் நஞ்சணி கண்டர்பாதம் நன்னிடச் செய்து ஞாலத்து எங்களில் அடியார்க்கு என்றும் இடையறா அன்பு. அந்த இடையறா அன்பால் வள்ளல் தஞ்சையில் வாய்ப்ப ஈசர் தாழ்நிழல் தங்கிறார்.
மைக் ஆஃப் பண்ணு, மைக் ஆஃப் பண்ணு.
இந்த சொல்லிய அப்படியே வழிபொழிந்து பாடியவர் நம்முடைய ஆசிரியர் மெய்கண்டார் அவர்கள். அஞ்செழுத்தால் உள்ளம் அரண் உடைமை கண்டு அரணை அஞ்செழுத்தால் அர்ச்சித்து இதயத்தில் அஞ்செழுத்தால் குண்டலியில் செய்து ஓமம் கோதண்டம் சாணிக்கில் அண்டனாம் சேடனாம் அங்கிருந்து அவன் நமக்கெல்லாம் அண்டனாக இருக்கிறான், நாம் எல்லாம் உடைய சேடனாக அடியாக இருக்கிறோம்.
உட்காரு உட்காரு உட்காரு
அதற்கு நாம் அஞ்செழுத்து ஓதி வழிபட வேண்டும் என்று நம்முடைய மெய்கண்டா சொன்ன செயல்படுத்தி இப்பொழுது இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்க இருக்கிற ஐயா
உட்காரு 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 உட்காருங்க. சவுந்தரானந்தா
சவுந்தரானந்த ஐயம்பேட்டை சவுந்தரானந்த அவர்கள் இங்கே நமக்காக இங்கே எழுந்தருளியிருக்கிறார்கள்.
அப்படியே உட்காரு உட்காரு உட்காருங்க உட்காரு உட்காரு.
அவர்களை இந்த கிராம மக்கள் சார்பிலும் உலக சிவனடியார் திருக்கூட்டம் சார்பிலும் இந்த வருக வருக என்று இந்த அறக்கட்டளையின் சார்பிலும் வருக வருக என்று வரவேற்கிறோம். வாழ்க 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 வாழ்கவே வாழ்க என் தந்தை திருவடி வாழ்கவே வாழ்க பலமறுத்தான் பதம் வாழ்கவே வாழ்க நஞ்ஞானத்தை வாழ்கவே வாழ்க பாலமறுத்தான் பதம் வாழ்கவே வாழ்க மெஞ்ஞானத்தை.
ஆ ம் உட்காருங்க ஐயா. எப்படி ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, உட்காருங்க. நேரில் இருக்க, நேரில் இருங்க.
தெரியும் முன்னாடி போனா.
கலச நேரம் போடு, ரொம்ப தள்ளி போயிட்டு கலச நேரம்.
போடுங்க. ஒன்றும் இல்லை சாமி, போடுங்க சாமி. ஒன்றா ஒன்று.
ஒண்ணு மாதிரி ஒண்ணு மாதிரி. அதான் அவர் ஒருத்தர் தான் உட்காருவாங்க. வாங்க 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 வாங்க. திருச்சிற்றம்பலம். இப்ப சுவாமிகளை இங்கே எழுந்தருளிக்கிறார். அவர் நம்முடைய தொகையடியார்கள் ஒருவராக அப்பாலும் அடி சார்ந்தாராக இங்க அவரை நாம் வரவேற்போம். எல்லாரும் சேர்ந்து அவரை வணங்கு முகத்தான அந்த திருத்தொண்ட தொகையில 10வது பாட்டை சொல்லி அவரை வரவேற்போம். பத்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியே,
பத்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன்.
பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியே,
போட சொல்லுங்க. பரமனையே
பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன்.
சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியே,
சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன்.
திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியே,
திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன்.
முப்போது திருமேனி தீண்டு வார்க்கடியே.
முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கு அடியேன்.
இங்க முப்போதும் திருமேனி தண்டியராக நம்முடைய கணபதி ஐயா அவர்கள் வந்திருக்கிறார். முழு நீரு பூசிய முனிவன் என்று காவி உடையிலே நமக்காக பெருமை சாமி எழுந்துள்ளிருக்கிறார்.
பக்கத்துல பக்கத்துல இருக்க, பக்கத்துல இருக்க, எழுத போடு, சத்தம் வரும்.
இருவரையும் நாம் வணங்கி மகிழ்வோம். முப்போதும் திருமேனி தீண்டு வார்க்கடியே,
முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கு அடியேன்.
முழு நீரு பூசிய முனிவர் கோலத்திலே வந்திருக்கார். முழு நீரு பூசிய முனிவர்க்கும் அடியே.
முழு நீரு பூசிய முனிவர்க்கும் அடியேன்.
எல்லாரும் சேர்ந்து அவர் கையெழுத்து கும்பிடணும். முனிவராக நினைத்து அதை கையெழுத்து கும்பிட வேண்டும். முப்போதும் திருமேனி தீண்டு வார்க்கடியே,
முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கு அடியேன்.
முழு நேரு பூசிய முனிவர்க்கும் அடியே.
முழு நீரு பூசிய முனிவர்க்கும் அடியேன்.
இப்ப அவர்தான் இப்போது அப்பாலுமடி சார்ந்தா இருக்கிறார். யார் அப்பாலுமடி சார்ந்தாரு கேட்டா சேக்கிழார் பெருமான் சொல்லுவார், சுந்தர காலத்துக்கு முன்னும் பின்னும் வாழ்ந்தார்கள். முன்னால வாழ்ந்த அடியார்கள் அவர் பாடிட்டாரு, இப்ப நாமெல்லாம் பின்னாலே வாழ்கிறோம். அதனால அப்பாலோடு சார்ந்தவருடைய பிரதிநிதியாக இங்கே சாமி எழுந்தருளிக்கிறார். அந்த முழுநீர் பூசை நாம் முனிவரை வணங்கி நாம் இந்த நிகழ்ச்சியை அந்த குடமுழுக்க ஆரம்பிக்கிறோம். உங்க கையில பொறி போட்டுருங்க, ஆரம்பிக்கலாம்.